பழனிக்கு போனா மொட்டை, இந்த ஸ்வீட்டுக்கு வேணும் முட்டை.
ஆ
முட்டை.
வழக்கமாக நீங்கள் செய்கிற இனிப்பெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு அசைவ பிரியல்லையும் முட்டை சாப்பிட்றவங்க ரொம்ப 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 அதிகம். அதனால இந்த மாதிரி அசைவ விருந்து செய்யும் போது ஒரு அசைவ ஸ்வீட்டையும் சேர்த்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் அதைத்தான் சமைக்க போகிறோம், ருசிக்க போகிறோம். வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே.
வணக்கம் கட்டுறது கையளவு நேர்களே.
நேத்துடைய சமையல் வீடியோலேயே சொல்லியிருப்போம், பழனிக்கு போனால் மொட்டை, இந்த சமையலுக்கு தேவை முட்டை அப்படின்ட்டு
இந்த பாடி வந்து முட்டையை வச்சு பழனி பஞ்சாமிர்தமே பண்ணதானே.
பாடி அவர்களுக்கு
கேட்டீங்கன்னா பஞ்சாமிர்தம் என்ன கலரில் இருக்கும்?
கருப்பு கலர்.
இது வந்து கருப்பு கலர் ஒரு இனிப்பு கிடையாது. நம்ம ரசகுல்லா ரசமில்லாய் எப்படி இருக்கும்?
ரசகுல்லா வந்து வெள்ளை கலர், ரசமலாய் வந்து லைட்டா மஞ்சள் கேசர் கலந்த கலர்.
அந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த முட்டை ஸ்வீட்டும் லைட்டாக வெள்ளையும் மஞ்சளும் கலந்த மாதிரி ஒரு அருமையான ஆரோக்கியமான புதுவிதமான ஒரு இனிப்பு தான் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இன்றைக்கி அதை தான் சமைக்க போகிறோம். வழக்கமாக நீங்கள் செய்கிற இனிப்பெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு, ஏன்னா அசைவ பிரியர்கள் அதிகம், அசைவ பிரியர்லையும் முட்டை சாப்பிட்றவங்க ரொம்ப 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 அதிகம். அதனால் இந்த மாதிரி அசைவ விருந்து செய்யும் போது இந்த ஸ்வீட்டையும், அதாவது ஒரு அசைவ ஸ்வீட்டையும் சேர்த்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் அதைத்தான் சமைக்க போகிறோம், ருசிக்க போகிறோம்.
வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், இந்த நடுவில் இருக்கிறது தான் தானே முட்டை, அது எகிடேரியன்.
ஆமாம், நான் வெஜிடேரியன் தான் கண்டிப்பாக. ஆமாம்,
வெஜிடேரியனா?
வெஜிடேரியன்.
எந்த ஒரு பொருளை அறுத்தா ரத்தம் வரலையோ அதெல்லாம் சைவம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பொருளை அறுத்தா ரத்தம் வருதோ அது அசைவம்.
ஒரு நிமிஷம், செடிக்கு உயிர் இருக்கா இல்லையா?
இருக்கு.
ஆ, பின்ன அது எப்படி செய்வோம்?
சைவம்.
அதுக்கு ரத்தம் வராது.
யாருன்னா சொன்னா ரத்தம் வராதுன்னு?
ம்
நீங்க பால் வரும்.
பால் வரும், வெள்ளை கலர்ல வரும்.
ஏன் இந்த மாதிரி கம் கம்மா இருக்கிறது என்னன்னு?
நோட்டுக்கு ஒட்டுறதுக்கு.
நோ, ஆமா, பிசின் இல்லை,
பிசின் பிசின்ற
இதுவும் இந்த மரத்துல இருந்து வந்த ரத்தம் தான்.
ரத்தம்.
ஆமாண்ணா, அதுக்கு மரத்துக்கு உயிர் இருக்கு அப்படின்னா நீங்க கொல்றது ஒரு மரம், அது ஒரு உயிரினம் தான்.
ம் அப்புறம் இப்போ விறகு போட்டு அடுப்பில் எரிக்கிற.
அது செத்து போன பிறகு நம்ம எப்படி கொளுத்துறோமோ அதே மாதிரி தான் அவங்களையும் நம்ம கொளுத்தி நம்ம அது மூலியமா ஒரு பயணம் எடுக்கிறோம்.
நீ தான்டா அருவா வச்சு வெட்டல.
அதாவது
வீடியோ இருக்குப்பா, பார்த்து கேர்ஃபுல்லாக பேசு.
அதாவது ஒரு மரத்துலேருந்து 1000 தீக்குச்சி வந்து உருவாக்கலாம். ஆனால் ஒரு தீக்குச்சியை வச்சு 1000 மரத்தை கூட அழிச்சிடலாம். நீங்கள் மரமாக வாழ்கிறதும் தீக்குச்சா வாழ்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது.
அப்பேற்பட்ட ஒரு அசைவ இனிப்பு அசையாம பாருங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
அசையாம பாருங்களா,
கழுத்து வலிக்காதா?
இல்ல, இந்த முட்டையை வச்சு கேக்கு, மஃபின்ஸு, ஏன் ப்ரௌனி, இந்த மாதிரி ஐட்டத்தை தான் நான் பார்த்துருக்கேனே.
இப்போ மற்ற கேக்கெல்லாம் பார்த்தோம்னா தெரியாது.
முட்டை இருக்கிறதே தெரியாது.
ஆனால் இது முட்டைன்றத ஃபுல்லாகவே இந்த இனிப்பில் இருக்க போது முட்டை நம்ம கண் கூடால பார்க்கலாம். இந்த மாதிரி இது வரைக்கும் யார் செஞ்சுருக்காங்களான்னு தெரியல. அதுக்கு தேவையான பொருட்கள் வச்சுருக்கோம், வாங்க பார்க்கலாம்.
கோழி முட்டை, எண்ணெய், வாசனை பொருட்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இனிப்பில்லாத கோவா, சர்க்கரை,
இது கூட ஃப்ளேவருக்கு வெண்ணிலா ஃப்ளேவர்.
Vanilla essence.
First நம்ம உருளியில் ஜீரா காசிக்க போகிறோம்னா, இந்த ஜீரா வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியான ஜீராவாக நம்ம காசணும். அதுக்கு நீங்கள் ஒரு 6 முட்டை எடுத்தீங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்தாலே போதுமானது.
எவ்வளோ தண்ணி எடுக்கிறீங்க அதே அளவு சர்க்கரைண்ணே, அப்போ தான் நம்மளுக்கு டைட்டான ஜீரா கிடைக்கும்.
இதில் ஒரே ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு.
ஏலக்காவை நல்லா இந்த மாதிரி கிள்ளி உடச்சி சேர்த்துக்குங்க, அதுக்கு தான் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்து இந்த ஜீராக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு பால்கோவா சேர்த்துக்கோங்க. சப்போஸ் பால்கோவா இல்லை அப்படின்றவங்க ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம்.
கோவா சேர்த்த உடனே இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும்ண்ணா, அப்போ தான் அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி கரையும்.
1/4 கிலோ அளவுக்கு சீனி.
விஸ்க போட்டு
நல்லா பொங்கி வருது தம்பி.
பால்கோவா சேர்த்தோம் இல்லைங்களா, பால்கோவா சேர்க்கும் போது அப்படியே பொங்கி வரும். அதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். அப்போ அந்த பால்கோவாவோட சுவையும் இந்த ஃபுல்லாக ஜீரா ஃபுல்லாக ஏறிக்கும்.
இப்போ ஒரு பக்கம் ஜீரா ரெடி பண்ணியாச்சுன்னா, கம்பி பதம்னு சொன்னேன் தெரியுமா, அந்த கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்க போகிறோம்.
இப்போ அடுத்த முட்டையை தயார் பண்ணுவோமா?
ஆமாம், நாங்கள் எப்போவுமே உணவு கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுக்குறதுனாலண்ணே எப்போவுமே நம்ம செக் பண்ணி தான் நம்ம முட்டையை சேர்த்துப்போண்ணே. நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்குண்ணே முட்டை.
ஒரு பக்கம் தம்பி முட்டையை உடச்சிட்டு இருக்காருன்னா அந்த முட்டை வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம்.
ஏன்னா முட்டையெல்லாம் உடச்சி ரெடி ஆச்சுன்னா இப்போ வந்து நீங்கள் வீட்டில் வந்து அரை டசன் முட்டை எடுத்தீங்கன்னா இந்த மூடியில் ஒரு மூடியை போதும் பாட்டா போதும், இல்லைன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ்.
முட்டை கவுச்சி இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம இதை சேர்க்குறோம்.
விஸ்க் அடிச்சுக்க அப்புறம் நல்லா பீட் பண்ணி,
ரொம்பவும் அடிக்கக்கூடாது.
ரொம்ப அடிக்கக்கூடாது, சும்மா கலந்த மாதிரி போதும்.
இந்த மஞ்சளும் வெள்ளையும் ஒன்றா கலந்தாலே போதுமானது.
நான்
ரொம்ப அடித்தா நுர மாதிரி வந்துருங்க.
ஆமாண்ணா
அந்த திக்னஸ் கிடைக்காது நம்மளுக்கு. ஒரு பக்கம் ஜீரா தயார் பண்ணி இறக்கி வச்சாச்சு. அடுத்து பார்த்தோம்னா நம்ம முட்டை வேக வைக்கிறதுக்கு சுடுதண்ணி தயாராகிட்டே இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா முட்டை தயார் பண்ணி வச்சுருக்கோம். அந்த முட்டையை எப்படி கேக்காக மாற்றுறோம், அதாவது ஒரு இனிப்புக்கு தேவையான சைஸ் கொண்டு வரோன்னு பார்த்துருங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு கனமான பாத்திரம் எடுத்து நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த முட்டை ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம எண்ணெய் தடவி இருக்கோம். அதில் முட்டையை ஊற்றிக்க போகிறோம். பாதி அளவுக்கு இருந்தாலே போதுமானது. இந்த வேர்வை தண்ணி படாமல் இருக்கிறதுக்கு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு இந்த அளவுக்கு கொதிக்கணும். கொதிக்கும் போது முட்டை வச்சு இறக்கி இதுலேயும் வேர்வை தண்ணி படக்கூடாது. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இது நல்லா வேக வைக்கணும். வேக வச்ச பின்னாடி அடுத்த ஸ்டெப்பு பார்க்கணும்.
வந்துச்சாப்பா?
ஆமாண்ணா, ஆஃப் பண்ணிவிட்டு திறந்துடு சீஸு பார்த்தியாண்ணா?
ஓவனில் வந்துருச்சா?
ஓவனில் வந்துருச்சுண்ணா. கீழே இருக்கிறது பார்த்துடலாமா? வாவ், சூப்பராக வந்திருக்குண்ணா.
அது சார்.
இப்போ இதை வந்து நம்ம கேக்கு துண்டுகளாக கட் பண்ணிக்க போகிறோண்ணா. எல்லா கார்னரையும் விரி வச்சுக்க போகிறோம் இந்த மாதிரி. இப்போ வந்து இதை அப்படியே கட்டிங் போர்டில் கவுத்துக்க போகிறோண்ணா.
ஏன் கட்டிங் போர்டில் கொடுக்குறீங்க?
கட் பண்ணணும் இல்லையா?
அப்போ தான் நம்ம கட் பண்ணணும் இல்லைண்ணா.
வெண்ணிலா எசன்ஸோட வாசனை வருது இல்லையா?
நம்மளுக்கு அந்த கார்னர்
இல்லை அந்த சதுரம் வராது, அதனால் ஓரமாக வெட்டி வைக்கிறீங்க.
ஓரமாக வெட்டி வச்சிடறோம்மா. தேவையான சைஸு வெட்டிக்க போகிறோம்.
ஜீரா எடுத்து வச்சாச்சா?
சாதாரண ஜீரா இல்லைன்னா நல்லா பால்கோவா போட்டு ஜீராவில் அப்படியே எடுத்து
அதே மாதிரினா நம்ம இன்னொரு செட்டு ரெடி பண்ணோம்ல, அதையும் நம்ம வெட்டி சேர்த்துக்க போகிறோண்ணா.
சதுரம் சதுரமாக
சதுரம் சதுரமாகவே நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சுவைச்சு பார்க்க போகிறோன்னா.
இல்லைண்ணா, நம்மளுக்கு அவ்வளோலாம் டைம் இல்லைண்ணா. எனக்கு ஒரு மணி நேரம் தானே, ஒரு மணி நேரம் நீ வெயிட் பண்ணு. ஒரு பால் கோவா போட்டு ஒரு ஜீரா ரெடி பண்ணோம்ல, அந்த பால்கோவோட ஃப்ளேவர் அப்படியே ஜீரால இருக்குண்ணா. போட்ட ஜூஸு பாருண்ணா, எப்படி தொட்ட தொட்ட இருக்குது.
போட்டோன்னு எடுத்து சாப்பிட்டேன் அப்படி.
ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா நடுவில் வந்து ஊறி இருக்காது. ஸோ நீங்கள் ஒரு நைட்டு ஃபுல்லாக வச்சிங்கன்னா கூட சூப்பராக ஊறி இருக்கும். நான் தம்பி இந்த முட்டை ஸ்வீட் செஞ்சு ஒன்றுமே சாப்பிட்டாரு. என்னை ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண சொன்னார். நானும் அழகாக பனைமரத்துக்கு அடியில் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணியாச்சு. இப்போ அதை சுவைச்சு பார்க்க போகிறோம்.
வாவ், செம்மையாக ஊறிடுச்சாங்க.
எப்படி ஊறி இருக்கு பார்த்தீங்களா?
ஊறினோன்னா அதோட சைஸே மாறிடுச்சுல.
எல்லாமே உள்ளே போயிடுச்சு பாருங்க.
சின்ன சின்ன பீஸா 2 பீஸ் எனக்கு, பெத்த பெத்த பீஸா உங்களுக்கு 2 பீஸ். பாத்தியா?
மக்களே பார்த்துருப்பாங்க, ஆக்க பொறுத்ததை ஆற பொறுக்கணும்னு ஒரு பழமொழி இருக்கு.
இது ஊரை பொறுக்கணும். ஊரை பொறுக்கணும். நீ சாயந்தரம் பொருள் அதை சொல்லல. இல்லடா, ஊறுறது.
சாயந்தரம் ஜிம்முக்கு போவேனா?
ஜிம்முக்கு போறியா?
ஆமாண்ணா.
ரைட் ரைட், போ.
அது ஊரெல்லாம் பொறுக்கிறது.
அப்படியே கடிச்செல்லாம் சுவைக்கக்கூடாது, வாய்க்குள்ளே போட்டு சுவைக்கணும்.
இது அப்படியே எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரசகுல்லா சாப்பிட்டா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இந்த முட்டையோட கவிச்சி போகிறதுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றணும். அந்த எசன்ஸ் இந்த முட்டை ஃபுல்லாக வந்துட்டு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி நல்லா ஊறி, ஏதோ ஸ்பெஷலாக கோவா போட்ட ஜீரா அது ஸ்பெஷலாக நல்லா ஊறி அட்டகாசமாக இருக்குண்ணா. நீங்கள் இந்த ஒரு ஸ்வீட்டு மட்டும் செஞ்சீங்கன்னா வார வாரம் வாரம் நீங்கள் இந்த ஸ்வீட்டே செய்வீங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது.
புளிஞ்சிட்டு சாப்பிடக்கூடாதுப்பா, அப்படியே சாப்பிடணும்ப்பா.
நான் தண்ணி குச்சிடுவேன், ஜீரா குச்சிடுவேன். katrathukaialavoட இது புதிய கண்டுபிடிப்புண்ணா. இந்த மாதிரி ஒரு சுவையை நான் பார்த்ததில்லை, டேஸ்ட் பண்ணதில்லை. நான் ஒரு ஷெஃபாக இருந்து மாஸ்டர் ஹேட்ஸ் ஆஃப், உங்களோட ஐடியா சூப்பர். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். செம்மையாக வரும், செம்ம டேஸ்ட்டு. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ருசிப்பாங்க, ரசிப்பாங்க.
இதே மாதிரி வித்தியாசமான உணவுகளை நீங்கள் ரசித்து ருசித்து சாப்பிட்ணுன்னா ரொம்பலாம் ஃபீல் பண்ணாதீங்க. நேராக கீழே ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணி நம்ம காரைக்குடி வந்துருங்க. வித்தியாச வித்தியாசமான உணவுகள்லாம் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். நாங்கள் உங்களை அன்பாக கூட்டிகிட்டு வரோம், பாசமாக சமைச்சு கொடுக்குறோம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நீங்கள்
இதே மாதிரி வித்தியாசமான கண்டுபிடிப்பு சமையல்களில் தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலில்
இருங்க இருங்க, நான் குச்சிக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. இந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.